ஆ, அந்த என்ன பண்ணீங்க? ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரமா என்ன பண்ணீங்க? ஒரு மணி நேரம்.
ஆ, ஐயா ஒரு ரெண்டு மணி நேரமா ஒரு இருநூறு எம்எல் அந்த நெல்லிக்காய் சாறு, ஆ, பேரிச்சம்பழம் ஒரு மூணு பேரிச்சம்பழம் சாப்பிட்டுருக்கேன் ஐயா.
ம்.
நல்லா மென்று பேரிச்சம்பழம் சாப்பிட்டு கொஞ்சோண்டு வெல்லம் போட்டிருக்கேன் ஐயா.
ம்.
அதுதான் என்னுடைய அந்த மூணு மணி நேரத்துல மதியம் உங்களுக்கு கால் பண்ணதுக்கப்புறம் பண்ணியிருக்கேன் ஐயா.
ஆ, அதோட நல்லா காஞ்சிருக்குது. நெல்லிக்காய் சாறு சாப்பிட்றதுனால கொஞ்சம் அந்த நெல்லிக்காய் சாறு சாப்பிட்றனால கொஞ்சம் நல்லா இருக்குமே. தொ- தொண்டைக்கெல்லாம் நல்லா இருக்கும். தொண்டை உணவுக்குள்ளே கொஞ்சம் நல்லா இருக்கும்.
தொண்டை நல்லா இருக்கு. தொண்டை தொண்டை வறட்சிலாம் இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ம், சரி. அதை அப்போ அது அதுவே கொஞ்சம் பண்ணலாம். ம். சுவாச பை சுவா ஆ, சுவாசம் நல்லா இருக்கு.
ஆமாங்க ஐயா.
ம். கை காட்டுங்க, கையை விரல்.
ஆ, சுவாச பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ம். பின்னாடி திருப்புங்க. ஆ. ஒரு கை நல்லா கையை விரிச்சு விரிச்சு மூடுங்க. நல்லா அமுத்தி அமுத்தி ஆ. நல்லா இறுக்கி பிடிங்க கையை. நல்லா இறுக்குங்க. ஆ. நல்லா இருக்க முடியுதா?
ம். இருக்கலாம் முடியுதுங்க ஐயா.
ஆ, எலுமிச்சை பழத்தை புளி, அதாவது ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டா அறுத்து நல்லா திருகி புளி வர்ற மாதிரி நல்லா சக்தி இருக்கான்னு பாருங்க.
கையெல்லாம் ஆ, கொஞ்சம் சத்து கம்மியா தான் இருக்கு. பட் ஆனா ஆக்ஷன்லாம் நல்லா தான் இருக்கு ஐயா.
ம், அதுதான் சும்மா இது வந்து நல்லா நரம்பு நல்லா இருக்குங்கிறத காட்டுறது தான். நல்ல நல்லா இருக்குது.
ம்.
நல்ல இந்த.
நரம்பு நல்லா இருக்கு. உள்ளங்கையும் கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த ரெட் ஆகுது. கொஞ்சம் நரம் அ ரத்தம்லாம் கொஞ்சம் இதுவாகுது.
ம்.
அதுக்கு முன்னாடி எல்லாமே வெள்ளையா இருக்கும் இல்லைங்களா?
ம்.
இப்போ ஓரளவுக்கு பாதி அளவுக்கு கொஞ்சம் ரெட் கலர்ல மாறி இருக்கு.
அதான் தெரியாது. அதாவது அந்த கையில் அந்த உள்ளங்கையை பார்த்தாவே தெரியுது. உள்ளங்கையை பார்த்தாவே தெரியுது. இந்த ஷேட் அடிக்குது. அதாவது அந்த டல் இந்த ரத்தம் அப்படி தெரியும். பார்த்தாவே தெரியும். இப்போ என்னை பார்த்தா தெரியுது இல்லையா? ம். அந்த மாதிரி தெரியும்.
ஆமாங்க ஐயா.
இப்ப அந்த நல்லா பார்த்தாவே தெரியும். அந்த ரத்தம் சுத்தமாக இருக்கிற அந்த உணவு பழக்கத்தை விடுகின்ற பொழுது ரத்தம் சுத்தம் எவ்வளோ ஒரு சிம்பிளாக இதுக்கு எத்தனை ர- எத்தனை பாட்டில் ரத்தம் கொடுத்து ஏத்துறாங்க. அதெல்லாம் சாத்தியமே இல்லை. ம்.
ஆமாங்க ஐயா. இந்த பாடி டயர்டு மட்டும்தான் கொஞ்சம் கேர்னஸ் பெயின் மட்டும்தான் இருக்கு.
அதாவது
அதுவும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல சரியாயிடும்னு தோணுது.
அதெல்லாம் இருக்கும். அந்த உள்ள இருக்கிற பச்சையெல்லாம் வெளியே போகணும். அந்த பழைய விஷம், நாற்பது ஆண்டு பல்லாண்டு விஷம், பல ஆண்டுகளா உள்ள இருக்கிற விஷம்.
ம்.
அதாவது நம்ம சிறு சிறிலிருந்து சாப்பிட்ட, நான் வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே நான் இப்போ மாறி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே மாறிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தஞ்சுல மாறினங்காட்டி நமக்கு ஒண்ணுமே தெரியல. ஆனா இது உண்மைன்னு தெரிஞ்சுக்காட்டத்தை நான் எடுத்து பிடிச்சேன் நான். ஏன்னா இந்த நோய் வர்றவன் வர நோய் வராமல் இருப்பேன்.
ம்.
எனக்கு அந்த நோய் வந்து மாட்டி சிக்கி சீரழிகிறது அந்த கிடையாது, எனக்கு எப்பவுமே கிடையாது. இயற்கையாகவே எனக்கு அந்த இந்த உணவு பழக்கத்து மேல நாட்டம் குறைஞ்சு போய் சமையல் கட்டிலிருந்து, சமையல் கட்டு ரொம்ப டேஞ்சர். அது சமையல் கட்டுலேருந்து, அதனால இன்னும் சமையல் கட்டு நமக்கு தேவையில்லை. அதனால தான் நான் யோசிச்சுட்டே இருந்தேன் மாற்றி மாற்றி ஏதாவது இந்த மனசுல ஏதாவது ஒரு தாக்கம் வருங்கிறதுக்காக தான் அப்படி கொடுத்தேன். நம்ம அது ஒன்றும் பண்ண ரொம்ப தண்ணீர் மாதிரி வச்சிருக்கணும், அந்த மாதிரி திரவ மாதிரி இருக்கணும் எப்பயுமே. ஒரு இப்போ எப்படி நம்ம நெல்லிக்காய் சாறு சாப்பிட்றோம் இல்லையா, நெல்லிக்காய் சாறு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலாம். நெல்லிக்காய் சாறு நல்லா வேலை செய்யும், நல்லா வேலை செய்யும். கொஞ்சம் அந்த கொ- கொஞ்சோண்டு க- மிளகுத்தூள் போட்டுக்கலாம், அல்லது ம், ப- பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் காரத்துக்கு நல்லா இருக்கும், கொஞ்சம் சுவையாக இருக்கும். உப்பு உப்பு சுவையும் போட்டுக்கலாம். தே இனிப்பு சுவையை விட உப்பு சுவை நல்லா இருக்கும். உப்பு சுவை போட்டது கொஞ்சம் உப்பு காரம் போட்டு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்.
நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்கு. அது தொண்டை காயவே காயாது, நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
சரிங்க ஐயா. ம்.
சாப்பிடும்போது நல்லா இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இந்த பேரிச்சம்பழம், இந்த பேரிச்சம்பழம் ரெண்டு ரெண்டு மூணு போட்டுட்டு அந்த அஹ், அந்த நெல்லிக்காய் சாறு சா நல்லா மென்று இதோட இதுவும் சேர்ந்து நல்லா மென்று சாப்பிட்றப்ப நல்லா சுவையாகவும் இருக்கும். புளிப்பு இனிப்பு ரெண்டும் சேர்ந்து போகிறப்ப நல்லா இருக்கும். அந்த இந்த கசப்பெல்லாம் வந்துட்டே இருக்கணும், வந்துடும், இன்னும் வேகமாக வந்துடும். இந்த கசப்பு குறைஞ்சு அந்த பச்சையெல்லாம் போய் அப்புறம் அதுக்கப்புறம் கசப்பு வெளியே எடுக்கிற முறை இருக்குது. பார்க்கலாம், இதுவே குடல் சுத்தமாயிட்டே இருக்கும். ஏன்னா இதுலேயே நார் இருக்குது இல்லையா, இதுல நார் இருக்குது, பேரிச்சம்பழத்து நார் இருக்குது. ரெண்டாவது நம்ம வந்து அஹ், தினமும் வந்து மலவாயை வந்து வந்து சுத்தப்படுத்தி விடுறோம். ஆசன வாயை சுத்தப்படுத்தும் பொழுது அதில் புழுக்கி வந்து தங்காது, காற்று பிரியாது, எதுவுமே அது ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. ம். சரி.
காலையிலேயே ரெண்டு டைம் போயிடுச்சுங்க ஐயா.
ஆ பரவாயில்ல. அதெல்லாம் இதில் என்னன்னா இந்த இனிப்பு அந்த வேலையை பண்ணும். நம்ம சாப்பிட்றது நாட்டு சர்க்கரை இந்த இனிப்பு இருக்குல்ல அந்த வேலையை பண்ணும். ஜீரநீருக்கு ஓய்வு கொடுக்குறப்ப அது அதுவே பண்ணும். நீர்ச்சத்து வந்து குடலை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீர் சத்து இருக்குது, நீர் சத்து இருக்குது. நீர் கடை பெருசாக நீர் கூட குடிக்க தேவையில்லை. நம்ம தான் ஒரு லிட்டர் தண்ணி போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அதுவே அப்படியே கொண்டு போகலாம். இனி ஒன்றும் பண்ணாது. இனி நுரையில தண்ணி ஏறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் பார்த்துட்டோம், நம்ம பார்த்துட்டோம். இனி அது ஒன்றும் நுரையீரல் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சுவாச பயிற்சி பண்ணும் பொழுது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏ, ம- சாதாரண சாதாரணமாக இருக்கிறவங்க சுவாச ச- ப- சுவாச பயிற்சி பண்ண முடியாது. ஏன்னா இடம் காலியாக இருந்தால் சுவாச ப- பயிற்சி பண்ண முடியும். நுரையீரல் வந்து காலியாக இருந்தால்தான் சுவாச பயிற்சியை பண்ணி இருக்க முடியும். இல்லை பண்ண முடியாது. அடைச்சி போய் இருக்கிறப்ப பண்ண முடியாது, மூச்சவே இழுக்க முடியாது. நீங்கள் தான் நடக்கவே முடியாது உங்களால. ம். இப்போ காற்று உள்ளே நிறுத்துறீங்கன்னா அந்த அளவுக்கு விரியணும் இல்லை, அப்போ இடைவெளி இருக்கணும் அந்த இடத்துல. அப்போ தேவையற்ற பொருள் அங்கே நீங்கி இருக்கணும் இல்லையா? இதெல்லாம் சோதனை, தேவையற்ற பொருள்.
ஆமாங்க ஐயா.
அதனால தான் நீங்கள் எவ்வளோ வேணால் கிட்டத்தட்ட நீங்கள் எவ்வளோ வேணால் உள்ளே இழுத்து நிறுத்தலாம்.
உள்ள நீங்களே உள்ள இழுத்து நிறுத்தலாம். அதாவது வெளியே நிறுத்தி தானே உள்ள வர மாதிரி பண்ண, அது அதுக்கு தான் அந்த பயிற்சி கொடுக்குறது. நாம் வந்து மூச்சு இழுக்கிறது என்பது வேற, மூச்சை வெளியே நிறுத்தி விடுறது என்பது வேற.
ம்.
மூச்சை நீங்க ஒரு முப்பது செகண்ட் அரை நிமிஷம் வெளியே நிறுத்திட்டீங்கன்னா அதுவே சர்ருன்னு உள்ள போ. அப்படி போகும்பொழுது இன்னும் நல்லா வேலை செய்யும். அப்படித்தானே பண்றீங்க?
ஆமாங்க ஐயா. மூச்சு வெளிய நிறுத்திட்டு, என்னால உள்ள தம் கட்ட முடியாம இருந்ததுன்னா, டக்குன்னு விடுறப்ப தான் அது உள்ள போகும் அது.
ம். ஆ, அந்த மாதிரி அப்படி பண்ணும்போது நல்லா இருக்கும்.
ஆ.
தூக்கம் நல்லா படுத்துட்டு செஞ்சீங்கன்னா தூக்கம் நல்லா வரும்.
ம்.
அதை நான் பார்த்துருக்கேன்.
தூக்கம் செம்மையா வந்துதுங்க ஐயா. தூக்கம் வந்து நம்ம அந்த பயிற்சி பண்ணும்போது எப்படிதான் தூங்குறேன்னே தெர்ல. அப்படியே தூங்கிடுறேன் அப்படியே.
இதெல்லாம் இதுதான் இயற்கை கொடுக்குற சுகம். இதுதான் இயற்கை கொடுக்குற சுகம். அந்த சுகத்தை அதை அனுபவிக்குது. அப்ப அந்த அளவுக்கு நமக்கு தேவை. இது வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டை க பட்ட கட்ட அந்த அந்த கட்ட துன்பமானத்தை வந்து இதமா அது கொண்டுட்டு போகுது பாரு. இந்த மூ சுவாச பயிற்சி அந்த துன்பத்தை வந்து எந்த மருந்து மாத்திரை உணவு எதுவும் இல்லாம அதை தூங்க வைக்குதுன்னா எந்த அளவுக்கு ரிலாக்ஸ், எந்த அளவுக்கு ஓய்வு இருக்கு பாருங்க. பாப்பா நினைச்சு கூட பார்க்க முடியாது இந்த அளவுக்கு.
ஆமாங்க ஐயா.
ம். அப்ப இயற்கையாக
ம மருந்து மாத்திரை போட்டா கூட அந்த அளவுக்கு வராது.
ஆ
இயற்கையாகவே இது வந்து நல்ல தூக்கம்.
ம், ம். அதுதான் பெரிய விஷயம் தான். அப்ப இயற்கையினுடைய அரவணைப்புல எவ்வளவு நடக்குது. ம். தெரியாம பண்ணிட்டோம்.
ஆமாங்க ஐயா.
சரி சரி பார்ப்போம். இப்போ நாம வந்து ம் எங்க கூட்டு பார்த்தா ஒருத்தர் சரி எல்லாம் வேலையா இருப்பாங்க ஒருத்தர் இருக்கு. உணவினை ஒதுக்குங்கள், நீர் மட்டுமே அருந்துங்கள். நாற்பத்தி ஏழாவது நாற்பத்தி ஏழாவது பாடத்தில் நாற்பத்தி ஏழாவது பக்கம். மேல பக்கம் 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 ம், நாற்பத்தி ஏழாவது பக்கம்.
நாற்பத்தி ஏழாவது பாடமா ஐயா? பக் பக்கமா ஐயா?
ஆஹ், உணவினை ஒதுக்குங்கள், நீர் மட்டும் அருந்துங்கள். ம்.
ஆ உணவினை ஒதுக்குங்கள், நீர் மட்டும் அருந்துங்கள்.
ம். இது அந்த பாடம் வந்து மூணாவது பாடம்.
பச்சை த-
பா- பாடம் வந்து அது மூணாவது பாடம், நீருணவுமுறையினுடைய தொடர்ச்சி. இதுல என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பச்சை தண்ணீர் மட்டுமே அருந்தி திடகாத்திரமாக உள்ளது. அது நீண்ட நாள் அதை பண்ண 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 அந்த வலிமை உண்டாயிரும். அந்த நச்சுத்தன்மை போயிடுச்சுனாவே உங்களுக்கு அந்த உறுதி உண்டாகும்.
ம்.
இப்போ நாம வந்து அஹ், இப்போ நமக்கு அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கு. அந்த லேசான வலி, நடந்தா வலி, நடந்தா வலி, நடந்தா ஒரு கிறுகிறுப்பு, நடந்தா சோர்வு. இந்த கேருங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அந்த பலகீனம் தான் காட்டும். அந்த பலகீனம் கேருங்கிறது ஒரு வகையான பலகீனம். இந்த கேருங்கிறது அது அது வந்து சென்னையில சொல்ல, சென்னை தமிழ் சென்னை இந்த மாதிரி இடத்துல கேர் கேரு.
ம்.
எங்க ஊர்ல வந்து கிறுகிறுப்பு, லேசா கிறுகிறுப்புக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ கிறுகிறுப்பு சோர்வு அப்படிதான் ஐயா.
ஆ, ஆ, அதுதான் இங்க உண்மையான அர்த்தம். அந்த கேருங்கிறது உண்மையான அர்த்தம் இல்லை. அது சென்னைக்காரன் பழக்கி விட்டது.
ம்.
அது கேர் வருது நமக்கு அது ஆரம்பத்துல புரியல, அப்புறம் தான் தெரியுது அந்த சோர்வு தான், வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க. ம்.
அது சோர்வு. அந்த நேரத்துல உடம்பு எந்த வேலையும் செய்யக்கூடாது.
ஆமாங்க ஐயா.
ஏன்னா அது தன்னை துன்பத்திலிருந்து புதுப்பித்துக் கொள்ளுகிறது. துன்பத்திலிருந்து
புதுப்பித்துக் கொள்கிறது.
புதுப்பித்துக்கிறப்ப அதுக்கு ஓய்வு கொடுக்கணும். நம்ம அந்த பழைய தப்பெல்லாம் பண்ணக்கூடாது. ஆஹ் என்ன என் உடம்பு என்ன பண்ணி போடு அப்படின்னு சொல்லக்கூடாது. அதான் அந்த ஆணவத்துல தான் உடம்பு வந்து படாது படுது. அந்த ஆணவத்துல எனக்கு என்ன பண்ண போகுது, நமக்கு என்ன பண்ண போகுது, நான் இஷ்டப்படி இருப்பேங்கிறதா அந்த பழைய தத்துவம் முதல்ல. அதனாலதான் அந்த உடம்பை பூரா கெடுத்துக்கிறதா. என் உடம்பு என்ன பண்ண போகுது, இவனுக்குள்ளேயே ஒரு ஆணவம். உடம்பு வந்து இயற்கைக்கு சொந்தம், நமக்கு சொந்தம் கிடையாது. உடம்பு வந்து இயற்கைக்கு சொந்தம்.
இயற்கை விஷயம்.
ஆஹ் அது இயற் என்னங்க இத்தனை வகையான கருவிகள் உள்ள இருக்கு, இத்தனை வகையான செயல்பாடு இருக்கு. இதெல்லாம் யா- நம்மளா கட்டுப்படுத்துறோம், எல்லாம் இயற்கை தான் கட்டுப்படுத்துது. அது வ- ஓ- அது அதுக்கான வேலையை அது அது செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கான வேலையை அது அது செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஒரு மனிதன் வந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதா நேரமே நமக்கு பத்தாது. கண்ணுக்கு ஒரு வ- நம்ம ஒரு பொருளை நாம தான் கட்டுப்படுத்துற மாதிரி இருந்தா நேரம் எங்கே? கோடிக்கணக்கான உறுப்பு இருக்குது, ஆயிரக்கணக்கான பகுதி இருக்குது. இதெல்லாம் யார் கவனிக்கிறது? இயற்கையாக கவனிச்சுக்குது. நாம மட்டும் இயற்கையிட ஒப்படைச்சிட்டு ஒழுங்கா அந்த உணவு பழக்கத்தினுடைய தாக்கத்தை பூரா நமக்கு எடுத்துட்டோம்னா அது வந்து ரீசெட் ஆயிரும், அதுவே செட் ஆயிரும், அதுவே வந்து தன்னை புதுப்பித்துக் கொள்ளும். அந்த புதுப்பித்துக் கொள்றதுக்கு தான் அந்த ரத்தம் பார்த்துக்கிறது. ம், ரத்தம் சுத்தமாகுது, ரத்தம் சுத்தமாகுது. ம். பார்த்தாலே தெரியுது, இந்த இடத்துல எல்லாம் நல்லா தெரியுது. இந்த கைப்பிடிச்சு அமுக்கிறது, எந்திரிக்கிறது, இந்த கைப்பிடிச்சு இறுக்கி பார்க்கறது, இதெல்லாம் நமக்கு நமக்கு அதெல்லாம் இதனே வந்து நம்ம நம்முடைய அஹ், மீட்குதுன்னு அர்த்தம். மீட்கிறது. அப்புறம் மூச்சு மூச்சு நிறுத்தி பழகுறது, வெளி நிறுத்தி பழகுறது, உள்ள நிறுத்தி பழகுறது, இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு, சரிங்களா? அதே மாதிரி நீங்க கையில வந்து ஒரு நூறு கிலோ எடை வச்சிருக்க மாதிரி சும்மா அப்படி தூக்கல, அப்படி அப்படியே மேல தூக்குறது, அப்புறம் அப்படியே மூச்சு எடுத்துட்டு கீழே வர்றது, மறுபடியும் மூச்சு நல்லா உள்ள இழுத்துட்டு அப்படியே தூக்குறது. இந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி உட்காந்துட்டு பண்ணலாம். அப்படி பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இது பேசி முடிச்சுக்கலாம். ம் நாற்பத்தி ஏழாம் பக்கம். ம்
ஆ சரிங்க.
அஹ், பச்சை தண்ணீர் மட்டுமே அறிந்து, இது வந்து இந்த பல நாள் பயிற்சிக்கு அப்புறம்தான் இந்த பயிற்சிக்கு வர்றாரு. ம் பச்சை தண்ணீர் மட்டுமே அருந்தி உள்ளவர், வயது அறுபது. அப்போ என்ஜினியர் எங் வெங்கடேசன் நம்ம ஞானமணி என்ற நூலுக்கு அவர் விளக்கம் அளிக்கிறார், பேட்டி கொடுக்கிறார். சுமார் அஹ், சுமார் பதினைஞ்சு வயது முதலே எனக்கு தியானம், சித்தர்களுடைய அதிசயம் மீது தீராத ஆர்வம் இருந்தது. பதினஞ்சு வயசுலயே யாரு? வெங்கடேசனுக்கு.
ம்.
அப்பிருந்து இந்த ஆராய்ச்சி தொடங்குறார். ஆனா யாருக்கு இந்த ஆதாரம் வந்து பலமான ஆதாரம் இல்லை, பலமான ஆதாரம் இல்லை. பதினஞ்சு வயசுல பதினஞ்சு வயசுல தொடங்கி ஐம்பத்தஞ்சு வயசுல தான் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறார்.
ஆதாரம்.
ஏன்னா ஆகாரத்தை நிறுத்துறது, அது உள்ள இருக்கிற சுத்தப்படுத்துறதுங்கிறது உலகத்துல எங்கேயுமே இல்லை. உலகத்துல
எங்கேயுமே இல்ல.
நோன்பை பத்தி சொல்றாங்க தவிர, நோன்பை பத்தி எல்லா மதங்களும் சொன்னாலும் கூட அது சுத்தப்படுத்திட்டு தான் நோன்பு இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. சும்மா அப்படியே நேரு குருட்டடியா உணவு பழக்கத்தை நிறுத்திட்டு ராத்திரி ஏதோ ஒன்று சாப்பிட்றது அது வேற. அகத்தூய்மையை பண்ணித்தான் காற்றுக்கு நீருக்கு மாறணுங்கிறது தெளிவான வரலாறு இல்லாதனால தன் உடம்பே ஆராய்ச்சி பண்ணி தான் இது கண்டுபிடிக்கிறார். பார்க்க ஒரு அம்மா கூட இன்னைக்கு கேட்டிருக்கிறாங்க, இந்த முதுகு வலி கடுமையா இருக்குங்க, அஹ் வரலாமான்னு கேட்டேன்.
ம், ம்.
அஹ் வாங்க, எனக்கு வரல, ஏதோ ஏதோ கரூர்னு நினைக்கிறேன், கரூர்னு நினைக்கிறேன். முதுகு வலி கடுமையான இருக்கு.
சரிங்க ஐயா.
அரைகுறமா பார்த்துருக்குறாங்க, அரைகுறமா செஞ்சிருக்கிறாங்க. செஞ்சுக்கும் பொழுது அவங்க ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம் வந்திருக்குது. பார்த்தோன்னே கலர் கூப்பிட்டு கேட்டாங்க, நான் ஒரு மாசத்துல சேரலான்னு இருக்கிறேங்க.
சரிங்க ஐயா.
சரி சேருங்கன்னு இருக்கு. பாவம். எல்லாம் நம்ம வேலை, நம்ம நம்ம காணொளி வேலை செய்யுது, கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்யுது, எங்கெங்கேயோ போகுது. பண்ணட்டு பண்ணட்டு.
அதாங்க நம்ம காணொளி புரிதல் உள்ளவங்களுக்கு நிச்சயமா இதுல வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க ஐயா.
ம். ஆமா ஆமா, போகுது போகுது, எல்லாம் பார்க்குறாங்க. இருந்தாலும் தயக்கம் இருக்குது. அ- இப்பதான் நம்புறாங்க. நேரடி விவாதத்தை பார்க்கும் பொழுதுதான் நம்புறாங்க. சும்மா புத்தகத்தை படிச்சு படிச்சு தத்துவத்தை பேசிட்டு நம்ம நேரடி விவாதம் பண்றோம் பாருங்க, அதுதான் மண்டையில் நல்லா வேலை செய்யுது. என்ன நடக்குது நீங்க சொல்றீங்க, என்ன நடக்குதுன்னு நீங்க நேரடியாக சொல்றீங்க, என்ன ம- என்ன மாதிரி மாற்றம் நிகழும்னு சொல்றான். இப்படித்தான் இருக்கிறோம், இப்படித்தான் உணவு, இதுதான் பயிற்சி, இப்படித்தான் இருக்கணும், காற்றுல தான் இருக்கணும், உணவு பழக்கத்தை கட்டாயம் விட்டு தான் ஆகணும், அதில் நம்பிக்கை இருக்கிறது தான் வரணும். இதெல்லாம் உங்க மண்டையில நல்லா ஏறுது. ஓ, இப்படி போனா தான் நல்லா இருக்கு, நண்டை மண்டையில ஏறுது. லட்சத்துல ரெண்டு ஒருத்தர் வருவாங்க. வரட்டு வரட்டு வரட்டு. சரி, சுமார் பதினைந்து வயது முதலே எனக்கு இந்த தியானம், சித்தர்களுடைய அதிசய நிகழ்வுகள் மீது எனக்கு தீ தீராத ஆர்வம் ஏற்பட்டது. ஆஹ் சுவாமி விவேகானந்தரின் ராஜயோகம். அந்த ராஜயோகம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, பதஞ்சலி யோக சூத்திரத்தினுடைய அடிப்படை. ராஜயோகம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இது ராஜயோகம். அது பதஞ்சலி மகரிஷினுடைய, அது வந்து ஆஹ் பதஞ்சலிங்கிறது வேற ஒருத்தரும் கிடையாது. ஆஹ் ஆஹ் திருமூலரோட இருந்து பாடம் படித்தவர் தான் பதஞ்சலி. இப்ப திருமூலர், அஹ், பதஞ்சலி எல்லாம் ஒரே மாணவர். திரு திருமூலர், பதஞ்சலி, வியாக்கிரமர், சிவயோக மாமுனி இதெல்லாம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இவங்க தான் இந்த தத்துவத்தை எழுதினது.
ம்.
உண்மையாலுமே உலகத்துக்கே மருத்துவர்கள் இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க தான் இந்த மருத்துவர்களே. அந்த ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல் அப்படின்னு சொன்னதே ஆஹ், ஜீரண நீரை அது புற திருமூலர் வந்து திருமூலர் அந்த பாடல் இந்த புத்தகத்தை ப- அந்த மாதிரி படி படிச்சுட்டே வாங்க.
திருமூலரும் பதஞ்சலியும்.
புத்தகத்தை தினம் படிக்கணும், புரியுதா? தினம் படிக்கணும். உங்க ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் கேட்கலாம்.
சரிங்க ஐயா.
வகுப்பு நடக்கிறப்ப கேட்கலாம். எப்போ வேணாலும் நீங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து பேசி அனுப்பலாம். நான் டக்கு பா எனக்கு அதான் வேலை. இப்போ நம்மகிட்ட வந்து யார் மா எப்போ நீங்கள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூட நீங்கள் தகவல் கொடுத்தாலும் அது பார்த்துட்டு தான் நான் படுப்பேன். எனக்கு அதுதான் வேலை. எனக்கு
சரிங்க ஐயா, சரிங்க.
அப்பப்போ தகவல் கொடுத்துருவேன். அப்பப்போ த பார்த்துக்கிட்டே எனக்கு இரு பத்தொன்பது மணி நேரம் நான் வாட்ச் பண்ணுறேன். பத்தொன்பது மணி நேரம் தூங்குற நேரத்தை தவிர அப்போ கூப்பிட்டாலும் கூட நீங்கள் பதில் கொடுக்கல. ஏன்னா இது இதுக்கு வந்து இது அறுவை சிகிச்சையும் கிடையாது. இது உடம்பு சுத்தப்படுத்துறதுனால பயப்படவும் தேவையில்லை. என்னது?
பயப்படவும் தேவையில்ல.
ஆமா, இது அறுவை சிகிச்சையோ பயமோ எதுவுமே கிடையாது. இப்ப பயம் போயிருக்குமா உங்களுக்கு? இந்த பதினஞ்சு நாள் ஆச்சு இல்லையா? இந்த பயம் போயிருக்கணும் இல்லையா?
இல்ல, பயம் ஓரளவுக்கு இதுவாயிடுச்சு. இந்த பெயின் மட்டும் தான் ஐயா.
அது அது இப்பதானே பதினஞ்சு நாள் தானே ஆயிருக்கு.
என்னன்னா எந்த ஒரு
இன்னும் இது ஒரு வருஷத்துக்கான பயிற்சி, இது சாதாரண விஷயம் அல்ல. ஸ்ட்ராங் ஆயிரும் ஆறு மாசத்துல.
எந்த ஒரு வேலையும் இப்போ ஒரு ரெண்டு நாளா என்னால செய்ய முடில.
ம்.
ஏதாவது வெளியில போணும்னா கூட, கூட ஒரு ஆள் தேவைப்படுது.
ம். ம்.
ரொம்ப தட தட தடன்னு ஆட ஆரம்பிக்குது உடம்பு.
ஆமா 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 ஆமா. அதெல்லாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கேன். நீங்க படுக்கை விட்டு நகரவே கூடாதுன்னு தானே சொல்றேன்.
இல்ல சார், ஆ செய்யணும்னா பாத்ரூமு, குளிக்கிறதுக்கு போணும்னா கூட என்னால முடிய மாட்டேங்குது. ஒரு ஜக்ல தண்ணிய மோந்து ஊத்தி குளிக்க முடில.
கை கால் நடுங்குது.
இந்த மாரி போச்சு. ஆ நடுங்குது. ஒரு பத்து அடி எடுத்து வச்சுனாலே பயங்கரமா ம் ஆ கீழ தள்ளுது.
தள்ளி ஆ, கீழே தள்ளும்.
அந்த இடுப்பு வலி, இந்த பிரச்சனை
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க நீங்க.
அந்த மாரி ஆகுது.
மலம் வந்தா மட்டும் போங்க. சிறுநீர் வந்தா சிறுநீர், மல சிறுநீர் தான் இன்னொன்று சிறுநீர் பிரச்சனை வருது. இப்போ மலத்திலே நம்ம கொண்டு போகிறோம். மலம் வந்தால் மட்டும் போங்க. அதுக்கு போகிறக்கே கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக போக வேண்டியதப்பா. அது தேவைப்படுது. அதுக்கு அது அந்த அது உட்கார்ந்து எந்திரிக்கணும். அது வேற இருக்குது. உட்கார்ந்து எந்திரிக்கிறோம். அப்போ வந்து அந்த சக்தி வரணும். எந்திரிக்கிறதுக்கு சக்தி வேணும், உட்கார்றதுக்கு சக்தி வேணும், கையை நீட்டுறதுக்கு சக்தி வேணும். இதெல்லாம் சாதாரண விஷயமான்னு கேட்குறேன். ம். இதெல்லாம்
அது இப்பதான் ஐயா இந்த இந்த ஒரு ரெண்டு நாளா தான் எனக்கு அந்த பிரச்சனை. அதுக்கு முன்னலாம் அந்த மாரி இல்ல.
ம். அது நீ சரியாகும், சரியாகும். அதாவது சரியாயிரும், சரியாகும்.
சரிங்க ஐயா.
ம்.
சரி சரிங்க ஐயா. அ கான்ஃபிடன்ட் தான்.
சரியாயித்தான் தீரணும். சரி.
சரியாயிடும் ஐயா.
அது இன்னும் ரத்தம் இன்னும் நல்லா ரத்தம் சுத்தமாகணும்.
அது கொஞ்சம்
இன்னும் அந்த பச்சையெல்லாம் போகணும். ரத்தம் சுத்தமாகணும்.
ம்.
இன்னும் நல்லா நிறம் வரணும். நிறம் வரணும்.
ஆம்.
இப்போதானே ப்ரெஷர்லாம் குறைஞ்சி ஒழுங்கா தூக்கம் வருது. இப்போதான் ரத்த அழுத்தம்லாம் குறைஞ்சு அதெல்லாம் வருது இல்லையா? தானாக மலம் போகுதுங்கிறது சாதாரண, தானாகவே அந்த விஷம் வெளியேற்றுது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது வெளியேறுது பாருங்க. அதுதான் பிரச்சனை. இல்லாட்டி முக்கிட்டு போக போக முக்கிட்டு போனாவே அது ரொம்ப ஆபத்து. அது அப்படி முக்கவே கூடாது. மலம்ங்கிறது உட்கார்ந்த படார்னு போகிறது தான் அந்த அளவுக்கு குடல் சுத்தமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ குடல் சுத்தமே நூற்றுக்கு நூறு பேர்த்து குடல் சுத்தமே உலகத்திலே யாருக்கும் கிடையாது. இந்த பயிற்சி பண்றவங்களுக்கு மட்டும்தான் வரும். மற்ற உலகத்துல யாருக்குமே கிடையாது. உலகத்துல
யாருக்கும் இல்ல.
இருக்காது, இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இது. ஏன்னா அவங்க சிறுசுல இருந்து அடைச்சி வச்சிருக்கு.
அவங்களுடைய உணவு பழக்கவழக்கங்கள் அந்த மாரி.
ம். உலகமே அப்படிதாங்க.
எல்லாமே இப்போ எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டு, உப்பு, காரம்.
ம். இறைச்சி சாப்பிடாத இறைச்சி சா இறைச்சி சாப்பிடாத ஆளே கிடையாது.
பயங்கரமா வ ஃபு இறைச்சி சாப்பிடாத ஆளே கிடையாது. உணவுக்கு எல்லாமே காரத்த போட்டு டேஸ்ட்டுக்காக நெறைய வ பிரிசர்வேட்டிவ்ஸ்லாம் போட்டு ஐயோ!
ம். அவ்வளோதான். அப்படி இறுகி போயிருங்க. அப்படியே அந்த பெருங்குடல் இருக்கே, பெருங்குடல் தான் ரொம்ப, சிறுகுடலுக்கு அப்புறம் பெருங்குடல் தான் ரொம்ப முக்கியமான பங்கு.
அதனால
அந்த பெருங்குடல் சுத்தமா இருக்க, பெருங்குடல் சுத்தமா இருந்தா தான் அந்த மூ பெருங்குடல் சுத்தமா இருந்தா மூளையே தூக்கம் வரும்.
ம்.
பெருங்குடல் சுத்தமா இருந்தா தூக்கமே வரும். பெருங்குடல் சுத்தமா இருந்தா தான் தூக்கம் வரும்.
தூக்கம் வரும்.
ஆ, பெருங்குடல் சுத்தம் இல்லைன்னா தூக்கம் வராது. உங்களுக்கு காரணமே பெருங்குடல் சுத்தமா இருக்கனால தான். மற்ற பலகீனமெல்லாம் இருக்கட்டும், தூக்கம் வருது பாருங்க, அது பெருங்குடல் சுத்தமா இருந்தா மூளை தெளிவா இருக்கும். மூளை தெளிவா இருக்கணும், நரம்புல தெளிவா இருக்கணும். பிரச்சனையை சொல்றீங்க இல்லையா, அதுக்கே ஆற்றல் வேணும். எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நடுங்கிறது, கை கால் நடுங்குது, இப்போ நடக்க முடியல, உட்காந்து எந்திரிக்க முடியல, இதெல்லாம் சொல்றீங்க இல்லையா, இதெல்லாம் அதுக்கு இதுக்கு எனர்ஜி வேணும், இதுக்கு சக்தி வேணும். இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லணும். அந்த பிரச்சனை மட்டும்தான் நமக்கு இருக்குது, மற்றதெல்லாம் குறைஞ்சிட்டு வருது. அது அப்படியே இது எப்படி இது குறையிற மாதிரி அதுவும் குறையும்.
ஆமாங்க.
இப்போ இது எப்படி அப்ப எது ஒவ்வொன்றா அதை செஞ்சுட்டு வருது ஒவ்வொன்றும்.
செஞ்சுட்டு வருது.
ம். சரி. அப்போது டாக்டர் அர்னோல்ட் டெக்ரெட் அவர் எழுதிய மூக்கஸ்லஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் நூல் எனக்கு கிடைச்சிது. அதாவது ராஜயோகம் எனக்கு கிடைச்சிது, மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் எந்த புத்தகம் எனக்கு கிடைச்சிது அப்படிங்கிறாரு. சரி. ஹியூம் அப்போது டாக்டர் அர்னால்ட் டெக்ரெட் என்பவர் எழுதிய மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம் என்ற நூல் கிடைத்தது. அதன் கருத்து சுருக்கமாக சொல்லிட்டார். அதன் கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, human body is a air machine with water used as a lubricating and cleaning agent and so called food is unnecessary. ஃபுட்டுங்கிறது unnecessary தேவையற்றது and is often damaging to the body. அதாவது அடிக்கடி உணவு சாப்பிட்றதுனால உள்ள இருக்கிற டேமேஜே ஆகுதுங்கிறார். அதாவது உணவு சாப்பிடுவது என்பது அடிக்கடி உணவு சாப்பிட்றதுனால உடம்பு தான் டேமேஜ் ஆகுது. அப்ப உடம்பு டேமேஜ் ஆகுறது எல்லாரும் சாப்பிட்டு இருக்கிறாங்க. உடம்பு டேமேஜ் உள்ள இருக்கிறது எல்லாமே நாத்தம். இந்த பிணவாடை வர்றது காரணம் தான் காரணம். அதாவது இந்த ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல், உணவு பழக்கத்தை குறைக்குதல் அப்படிங்கிறது தான் இது ஒரு இயற்கையான ஒரு தன்மை. யாருமே தன்னோட உணவு பழக்கத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் திங்கிறத நானும் தின்னுட்டு இருக்கிறேன். இப்போ எல்லாத்துக்கும் வரணும் இது அவனுக்கு வருது. யாருமே உணவு பழக்கத்தை வெளி- நாம தானே உணவு பழக்கத்தை நேரடியாக விவாதம் பண்ணி யூடியூப்ல போடுறோம். அதை பார்க்குறாங்க எல்லாருமே. இது இது இப்படித்தான் இருக்கணும்னு புரியுது அவங்களுக்கு. ஓ, இப்படித்தான் இருந்திருக்கணும், இப்படித்தான் வாழணுங்கிறது இப்பதான் புரியுது அவங்களுக்கு. யா உணவு பழக்கத்தை பாருங்க, த- சாதாரண உணவு தின்னுட்டு இருப்பாங்க, நாத்தம் அடிக்கும் அவங்களுக்கு. கிட்ட போனா நாத்தம் அடிக்கும், அவ்வளோ நாற்றம் அடிக்கும். நூற்றுக்கு நூறு பேர் உணவு பழக்கத்தை வந்து சராசரி உணவுல தான் இருக்காங்க. அந்த சாதாரண உணவு இருக்காங்க அத்தனை பேரும் நாற்றம் பிடித்தவர்கள் தான். அந்த அவங்க வெளி பண்ற வேலை என்பது வேறு, ஆம்பளையோ பொம்பளையோ வெளி பண்ற அஹ், பண்றது பூராமே அவங்க உணவு பழக்கத்தினால் மலம் இறுகி போய் மலம் இறுகி போய் ரத்தம் கெட்டு போய் தான் செயற்கையாக தான் சாகுறாங்களே தவிர இயற்கையான சாவு அவங்களுக்கு இல்லை. இதைத்தான் வள்ளலார் புரிஞ்சுக்கிட்டு வேற மாதிரி சொன்னார். இங்க திருவள்ளுவர் திருவள்ளுவர் அதான் சொல்றார், மரணத்தை எதிர்க்க முடியும், சாவை எதிர்க்க முடியும், நம்ம கையில வச்சுக்கலாங்கிறாரு. சரி.
மனித உடல் ஒரு காற்று இயந்திரம். இந்த இயந்திரம் அஹ், இந்த இயந்திரத்துக்கு தண்ணீர் உராய்வை சுலபப்படுத்தவும் எண்ணெய் போடுவது போலவும் சுத்தப்படுத்தவும் உபயோகப்படுத்தப்படுகிறது. இதை அடிக்கடி நம்ம படிச்சு மண்டையில ஏற்றிக்கணும். அடிக்கடி இதை மனசுல ஏற்றிக்கிட்டே வரணும்.
<unintelligible>
ம். படிக்கிறப்ப எழுத்து தெளிவா இருக்கா? எழுத்து க- கண்ணுல பார்க்க முடியுதா?
ஆ இ- ஆ பார்க்க முடியுதுங்க ஐயா.
அப்படின்னா ப்ரெஷர் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ப்ரெஷர் இருந்தால் கண்ணில் இருக்கிற எழுத்தே தெரியாது. ரத்த அழுத்தம் இருந்தா ஆ, நீங்க உப்பு நோய் இருக்கிறவன் ஆ
ஆமாங்க ஐயா. பார்க்கவே முடியாது. டபுள் டபுளா தெரியும். ஒரு மாரி கேர்னஸ் இருக்கும்.
ஆ ம்
ஆ ஐயா படிக்கும் இப்ப படிக்கலாம் முடியுதுங்க ஐயா.
ம்.
ஒண்ணும்
அந்த இது மட்டும் படிங்க. கீழே அந்த நாலு வரி படிங்க. மனித உடல்.
மனித உடல் ஒரு காற்று இயந்திரம். இந்த இயந்திரத்திற்கு தண்ணீர் உராய்வுகளை சுலபப்படுத்த எண்ணெய் போடுவது போலவும், சுத்தப்படுத்தவும் உபயோகப்படுத்து உபயோகப்படுகிறது.
ம்.
உணவு என்று கூறப்படும் பொருள் தேவையற்றது என்பதோடு அடிக்கடி உடலுக்கு கெடுதியும் செய்து விடுகிறது.
இதுதான் இதுதான் முக்கியமான விஷயம். மறுபடியும் நம்ம அடுத்த வகுப்புல பேசுவோம். சரிங்களா? நன்றி.
ஆ சரிங்க. நன்றிங்க ஐயா.